Hi friends, welcome to Yashikar. நம்மளோட மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒரு குட்டி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. விஜய் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. நம்ம சுவாமியோட ஃபேன் பேஜில் வந்து இதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆஃபீஸ் லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா அவரோட தம்பி, அதாவது விஜயோட தம்பியும் வந்து அங்கே வந்திருக்காரு. விஜய் வந்து விஜய்கிட்ட வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, தம்பி வந்து வேலைக்கு சேர்த்துக்க சொல்லி. மேபி ஜாப் வந்து ஜாயின் பண்ணிட்டாரா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரியலை. காவேரிக்கு ஜாப் கொடுக்கல, ஆனால் தம்பிக்கு மட்டும் ஜாப் கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி மைண்ட் வைஸ் போயிட்டு இருந்துச்சு. அப்கமிங்கில் என்னவா இருக்கும்? ஆஃபீஸ் லொக்கேஷன் காட்டுறாங்க, ஒரு வேளை காவேரியும் வந்து சேர்ந்துட்டு இருப்பாங்களா விஜயோட ஆஃபீஸில் அப்படின்ற மாதிரி தோணுது. இப்போ விஜயோட ஆஃபீஸில் வந்து அவங்க தம்பி சேர்ந்ததே காவேரி விஜய் இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன இருக்குது அப்படின்ட்டு நான் கண்டுபிடிக்கிறேன் அந்த ஆஃபீஸ் போயிட்டு அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. அந்த ட்ரூத் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்களா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரியலை. மேபி கண்டுபிடிச்சாலும் பெரிய அதிர்ச்சி இருக்காது தாத்தாக்கு. ஏன்னா தாத்தாக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு, பாட்டிக்கு மட்டும்தான் இப்போதைக்கு தெரியாமல் இருக்குது. இவங்க ரெண்டு பேரை சேர்க்குற முயற்சியில் தாத்தா ஒரு சில வேலைகள்லாம் செய்கிறாரு. அது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொடைக்கானல் ட்ரிப் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகவே அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருத்தரை பற்றி ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது. ஆனால் இப்போ வரைக்குமே நம்ம விஜய் வந்து அவரோட மனசில் இருக்கிறத வந்து வெளிப்படையாக சொல்லலை, கொஞ்சம் மௌனமாகவே தான் இருக்கார். லவ் ஃபெயிலியராக இருக்குமோ அப்படின்னு சொன்னப்போ கூட சைலண்ட்டாக தான் இருக்கார். இங்கே காவேரியோட கதையை மட்டும் கேட்டுக்கிறாரு. விஜயோட கதை வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அப்கமிங்கில் அவரோட கதையும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி இங்கே விஜயோட தம்பி எதுவும் கண்டுபிடிக்காமல் இருக்கணும். என்ன நடக்குது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக விஜயோட ஸ்டோரியை கேட்டு காவேரியோட யோசனையுமே விஜய் மேலே இருக்கிற ஒரு அபிப்பிராயமே மாறுறதுக்கான வாய்ப்புமே இருக்குது.